வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மாசி மாத பலன்கள்ல விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? பல்வேறு மன உளைச்சல்லையும் முடிவெடுக்க முடியாத ஒரு சிக்கலிலும் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் செயல்படுத்துவதில் சில தயக்கம் இருந்திருக்கும். இந்த செயல் நடக்குமா, வெற்றி அடையுமா, லாபம் தருமா, இது நல்லதுல போய் முடியுமான்னு நினைத்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு வாக்கையும் கொடுத்தா அதை காப்பாத்தணுங்கிறதுக்காக கூடுதலாக மெனக்கெடக்கூடியவர்கள். அதே மாதிரி கௌரவமாகவும் கண்ணியமாக வாழ வேண்டும் என்பதில் ரொம்ப குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம். விசாக நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம், கேட்டை புதனோட நட்சத்திரம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசியில அதிபதி வந்து செவ்வாய். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் வந்து சந்திரன். அதாவது விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாதம் நிச்சயமாக கடந்த மாதங்களில் இருந்த முடிவெடுக்க முடியாத நிலை கண்டிப்பாக மாறிவிடும். தொழிலில் புதிய கிளை தொடங்குவதோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதிலோ ஒரு தயக்கம் காணப்பட்டிருக்கும். அந்த தயக்கம் நீங்கிவிடும். நம்ம வந்து எந்த ஒரு வேலையிலையுமே முடிவெடுக்க முடியலையே அப்படிங்கிற கிரக அமைப்பு உங்களுக்கு நீங்கி விட்டது. அதனால தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் நீங்க முடிவுகளை நீங்களாகவே யோசித்து எடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது கிரக அமைப்புன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு மூணாம் இடத்துல புதன், சுக்கிரன், செவ்வாய், அதாவது மகர ராசியில் இருக்காங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டுல சூரியனும் சனியும், ஐந்தாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் குரு, இந்த கிரக அமைப்பு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக மாற்றம். இந்த மாதத்துல பிற்பகுதியில, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி புதன் வந்து மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும், மார்ச் ஏழாம் தேதி சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மற்றபடி பெரிய கிரகங்களான குருவோ சனியோ ராகு கேதுவோ பெயர்ச்சி எதுவுமே இந்த மாதத்தில் இல்லை. இந்த மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு உங்கள் ராசி அதிபதி உச்சம் அடைந்திருக்கிறார். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே அவர் உச்ச நிலையிலேயே இருப்பதால் விருச்சிக ராசிக்கு மிக மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்க தொட்டது தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கும். இளம் வயது தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைச்சா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிலும் ஆண் குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
ஆண் குழந்தை பெண் குழந்தை எதுவாக இருந்தாலும் இறைவன் கொடுப்பதை ஏத்துக்கணும். ஆனால் கிரக அமைப்பை பொறுத்த அளவுல ஆண் குழந்தை பாக்கியத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பேருக்காக ஏதேனும் மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கணும் அல்லது ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும், அது கர்ப்பப்பை வாய் கர்ப்பப்பை கட்டி போன்ற ஏதாவது ஒரு சிகிச்சை மேற்கொள்ளணும், அது அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் அதை மேற்கொள்வதற்கு அருமையான காலகட்டம், அருமையான கிரக அமைப்பு. இப்போ நீங்க செஞ்சீங்கன்னா அந்த ஆபரேஷன் நூறு சதவிகித வெற்றி அடைந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளில விருச்சிக ராசி தான் வந்து பொதுவாக கர்ப்ப காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடிய ராசி. அதனால விருச்சிக ராசியை சார்ந்த பெண்கள் கருவுற்ற காலத்தில், அதாவது கர்ப்ப காலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகப்படியான கரு சிதைவு விருச்சிக ராசி பெண்களுக்கு தான் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்தில் கருவுற்று இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பெண்கள் கவனமாக இருக்கணும். மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்க நடந்துக்கணும். சரியான நேரத்தில் மருத்துவரை அப்பப்ப போய் ஆலோசனை செய்து அவர்களின் ஆலோசனையை கவனமாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயற்கையாக குழந்தை பேறு பெறுவதில் ஒரு தயக்கமோ அல்லது ஏதாவது ஒரு மனக்கவலை இருக்கும். அதெல்லாம் நீங்க விட்டுடுங்க. நிச்சயமாக லட்சோபம் லட்சம் கோடிக்கணக்கான பெண்கள், கோடிக்கணக்கான நபர்கள் தினம்தோறும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப உங்களுக்கு கவலையா இருக்கு, ரொம்ப பயமா இருக்குன்னா நீங்க அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தை பேருக்கு போலாம். அதுக்காக பயந்துகிட்டு குழந்தை பாக்கியத்தை தள்ளி வைக்கவோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக நீங்க தள்ளி வைக்கவோ கூடாது. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயங்கள் நடக்க வேண்டும். அதுதான் இயற்கையின் நியதி. அதனால வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களோட குழந்தை பேருவை பார்த்து பயப்படவோ அதை நினைத்து கவலைப்படவோ வேண்டாம். தொழில் வியாபாரத்துல லேசா ஒரு மந்த நிலை கடந்த சில மாதமா இருந்திருக்கும். அந்த மந்த நிலை நீங்கிடும். வியாபாரத்துல தேங்கி கடந்த சரக்குகள் விற்க ஆரம்பித்து விடும். இந்த மாதத்தில் பழைய நிலைக்கு நீங்கள் வியாபாரத்தை கொண்டுட்டு வருவீங்க. உங்க தொழிலின் உற்பத்தி அளவு சற்று மந்தமாக இருந்தது. மீண்டும் வேகமெடுக்கும் காலமாக இந்த மாசி மாதம் எல்லா விதமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும், எல்லா விதமான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும், உத்தியோகத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் இருப்பதால் நீங்க ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இப்ப அப்ளை பண்றதுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் இங்க அதை தவற விட்டு விடாதீர்கள். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுல வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ தேவையற்ற செலவுகள், ஒரு வேலை செய்யறாங்கன்னா அதை போய் நம்ம மேற்பார்வையிட்டால் அவங்க வந்து அந்த வேலையை சரியா செய்யறாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து அப்பயே பார்த்து ஏதாவது தப்புன்னா உடனே நம்ம திருத்திட்டா நமக்கு வீண் விரயங்கள் தவிர்க்கப்படும். அப்ப வீண் விரயங்கள் ஏற்படும் அப்படின்னா நீங்க கூடுதல் விழிப்புணர்வாக நீங்க வந்து அலர்ட்டா இருந்தீங்கன்னா உங்களோட விரயங்கள் குறையும் மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். அப்ப உங்களோட வேலை ஆட்கள் வந்து நீங்க எந்த வேலையை சொன்னாலும் அவங்கள அப்படியே நம்பி ஒப்படைக்காமல் நீங்க அவ்வப்போது போய் நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக விரயங்கள் கண்டிப்பாக குறையும் மாதமாக மாசி மாதம் விருச்சிக ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இருக்கும். கலைத்துறையை சார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாகவும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் மாதமாகவும் உங்களோட திறமை வெளிப்படும் மாதமாகவும் இருக்கும். ஏற்கனவே சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன ஒப்பந்தங்கள்ல நீங்க வந்து பங்கெடுத்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதே நிறுவனம் உங்களோட திறமையை பாராட்டி மிகப்பெரிய வாய்ப்பை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. நீங்களே நினைச்சு பார்ப்பீங்க, என்னடா இது நம்மளை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை எப்படி அந்த கம்பெனி ஒப்படைச்சதுன்னு நீங்களே ஆச்சரியப்படும்படி ஒரு அருமையான ஒரு ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை சிறப்பாக ஒப்படைப்பார். சரி, அது எப்படி போகும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஒப்படைக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் அனைத்து ஒப்பந்தங்களையும் நீங்க ரொம்ப கவனமாக முடிச்சு கொடுப்பீங்க. உங்களுடைய முழு திறமையையும் உங்களோட முழு நேரத்தையும் அதற்கு செலவிட்டு நீங்க கொடுத்த வேலையை சரியாக செய்து கொடுத்து உங்க மேல அவர்கள் வைத்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கு. அதை சரியாக பயன்படுத்தினால் இந்த மாதத்தை பொறுத்தளவில் விருச்சிக ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்கு மிக மிக அருமையான மாதமாக, அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும் மாதமாக இருக்கும். அரசியலில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் சமயோகித புத்தியை பயன்படுத்தும் மாதமாகவும், எதை எங்க எப்படி பேசணுமோ அந்த மாதிரி அதை அங்கே அப்படி பேசி அருமையாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உங்க கட்சியில் நீங்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, கடைக்கோடி தொண்டனாக இருந்தாலும் உங்கள் கட்சியில் உங்கள் பெயர் நாலு பேருக்கு தெரியும். பெரிய பொறுப்பில் இருந்தால் உங்களை உங்கள் கட்சியின் தலைமை உங்களை வந்து பாராட்டும், உங்களுக்கு நல்ல பொறுப்புகளை தரும். தேர்தல் காலம் என்பதால் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். அதே மாதிரி தேர்தல் காலமாக இருப்பதால் விருச்சிக ராசியை சார்ந்த அரசியல்வாதிகள் யாரேனும் தேர்தலில் போட்டியிடணும், தேர்தலில் வெற்றி பெறணும்னா உங்களுக்கு அனுகூலம் செய்யக்கூடிய கிரகம் இரண்டு கிரகம், ஒன்னு சூரியன், இன்னொன்னு சுக்கிரன். அப்படிப்பட்ட சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து சேலம் நோக்கி போற வழியில் இருக்கும் தலைவாசல் பகுதியில் உள்ள அஷ்டலக்ஷ்மி நவகிரக பைரவர் திருக்கோவில் தான் வந்து உங்களுக்கு ஏற்ற ஆலயம். ஏன்னா சூரியன் அப்படின்னா சிவபெருமான், சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி. சூரியனோட அனுகிரகம் இருந்தாதான் அரசியலில் பெரிய இடத்திற்கு வர முடியும். சுக்கிரன் தான் பிரபலத்துவத்தையும் புகழையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சூரியன் சுக்கிரனும் இணைந்தது இந்த கோவில். எப்படின்னா இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கிரீடத்தில் இயற்கையாகவே சிற்பத்திலேயே சிவலிங்கம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சிவனும் சுக்கிரனும், அதாவது சூரியனும் சுக்கிரனும், சிவனும் மகாலட்சுமியும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான கோவில். தினந்தோறும் பல அரசியல் பிரபலங்கள் பல பிரபலங்கள் வந்து பலன் பெற்ற ஒரு அருமையான சக்தி வாய்ந்த திருத்தலம். இந்த திருக்கோவிலில் அரசியலில் உங்களுக்கு பதவி கிடைக்கவும், அரசியலில் புகழ் அடையவும், தேர்தல் காலத்தில் நீங்கள் நினைத்த தொகுதியில் விரும்பிய சீட்டு கிடைப்பதற்கும், தேர்தலில் பணியாற்றுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பையும் பெறுவதற்கு விருச்சிக ராசின்னு மட்டுமல்ல, எந்த ராசினராக இருந்தாலும் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் சூரியன் சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் இந்த மகாலட்சுமி ஆலயம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கோவிலோட மற்ற தகவல்களை தெரிந்து கொண்டு நீங்க போய் வழிபாடு செய்யலாம். அந்த கோவிலில் வழிபட்டால் அரசியலில் மிகப்பெரிய இடத்திற்கு வருவதற்கு உறுதியான வாய்ப்பு உண்டு. சக்தி வாய்ந்த ஒரு கோவில், பல்வேறு நபர்கள் வழிபட்டு பலன் பெற்ற ஒரு உன்னதமான கோவில். அதனால அரசியலில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் உங்கள் பெயரையும் புகழையும் நிலைநாட்ட இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள். மொத்தத்துல விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாதம் அருமையான மாதமாகவும், அற்புதங்கள் நிகழும் மாதமாகவும், தொட்டது துலங்கும் மாதமாகவும், நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றியும் எடுத்த காரியங்களில் ஜெயமும், தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் வேகமெடுக்கும் ஒரு அமைப்பும் எல்லா விதத்திலுமே அனுகூலம் காணப்படுவதால் நீங்க உங்களோட பணிகளை உங்களோட நேரத்தை சரியாக பயன்படுத்தி இந்த மாதம் முழுவதும் சரியாக திட்டமிட்டு உழைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு மறக்க முடியாத மாதமாகவும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான சம்பவம் நடக்கும் மாதமாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.